Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஒரு சின்ன ஸ்டோரி தான் ஷேர் பண்ண போகிறேன். கவனமாக கடைசி வரைக்கும் கேளுங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து கிடைக்கும். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்திருக்கான். அவன் பேர் வந்து கமல். அவன் வந்து வேலை கிடைக்காததுனால ரொம்பவே சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அவன் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான்னா, பஜனைலாம் பாடுவாங்கள்ல, அவங்கள வந்து க்ராஸ் பண்ணி போயிருக்கான். அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததாம். உடனே அங்கே இருக்கவங்க கிட்ட போய் கேட்டாங்களாம், இந்த மாதிரி கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பஜனை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும், சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்டானாம். உடனே அங்கே இருக்கவங்க சொன்னாங்களாம், கிருஷ்ணனோட நாமத்தை ஜபம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாப்பாடு என்ன நீ நினச்சது எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாங்களாம். அதை கேட்டதும் அவனுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததாம். ஸோ அந்த கிராமத்துக்கு அடுத்து இருக்கிற ஒரு சின்ன காட்டுப்பகுதிக்கு போய் ஒரு மரத்து மேலே ஏறி அவன் என்ன பண்ணியிருக்கான், கிருஷ்ணனோட நாமத்தை ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் என்ன ஆக்கா, அங்கே வந்து ஒரு வந்த வழிப்போக்கன் அங்கே ஒரு சாப்பிட்டுட்டு அவன் வந்து ஒரு சாப்பாட்டு பார்சலை விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா இவன் கொஞ்ச நேரம் கழித்து கண்ணை திறந்து பார்த்ததும் அந்த சாப்பாட்டு பார்சலை பார்த்ததும் இவனுக்கு ஒரே சந்தோஷம், நமக்கு வந்து கிருஷ்ணர் சாப்பாடு கொடுத்துட்டாரு அப்படின்னு. ஆனால் உடனே ஒரு சந்தேகமும் வந்துச்சாம், இது கிருஷ்ணர் கொடுத்த சாப்பாடு தான் நமக்கு எப்படி தெரியும், அதை அப்படி இப்படி இப்போ அவர் தான் கொடுத்துருந்தான்னா ஸோ அவர் தான் வந்து நம்மளை இந்த சாப்பாடை சாப்பிட வைக்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கண்ணை மூடி கடவுளோட நாமத்தை ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் கழித்து அங்கே சில திருடர்கள் வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தான் கொண்டு வந்த திருடின பொருட்களெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சுக்கிறாங்க. அதில் ஒருத்தன் சத்தம் கேட்டதும் மரத்து மேலே பார்க்குறான். பார்த்ததும் இவன் வந்து ஒற்றனாக இருப்பான், இவன் வந்து நம்மளை வந்து பிடிச்சி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை என்ன பண்ணுறாங்க, மரத்துலேருந்து கீழே இறக்கிட்டு அவனை விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சாப்பாடை பார்த்ததும் அவங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, இதில் வந்து இவன் ஏதாவது மயக்க மருந்து இல்லை விஷம் ஏதாவது கலந்துருப்பான், ஸோ இந்த சாப்பாடை இவனையும் சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை சாப்பிட வச்சுருக்காங்க. இப்போ தான் புரியுது அவனுக்கு, இது கண்டிப்பாக கடவுள் கொடுத்த சாப்பாடு தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவுமே ஆகாததை பார்த்த அந்த திருடர்கள் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவனுக்கு கொஞ்சம் காசையும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், கிருஷ்ணரோட நாமத்தை சொன்னதுனால நமக்கு எவ்வளோ நல்லது நடந்திருக்கு, ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அந்த காசை வச்சு அவன் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகவும் ஆயிட்டான். அந்த வருமானத்தில் அவன் சில பகுதியை கடவுளுக்காகவும் செலவு பண்ணியிருக்கான். ஸோ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பாக கடவுளோட நாமத்துக்கு நிறைய மகிமைகள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து தியானம், தவம், அதெல்லாம் பண்ணி தான் கடவுளை அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கலியுகத்தில் நமக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்துலேயும் சரி கீதையிலையும் சரி, கடவுளோட நாமத்தை சொல்கிறது மூலமாக நம்மளோட கர்மாக்கள் குறையும், நல்ல விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா, நமக்கு கிடைக்கிற ஒரு 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 10 நிமிஷமாவது நம்ம கடவுளோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணணும். அது மூலமாக நமக்கு நிறைய மேஜிக்ஸ் நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் நான் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for hearing this story. Thank you friends.